அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நல்ல பெரிய Mega சைஸில் biscuit knot bags பார்க்கலாம். இது எல்லாமே ஆர்டருக்காக நம்ம போட்டிருக்கோம். கலர்ஸ் எல்லாமே கஸ்டமைஸ்டு கலர்ஸ் தான். நம்ம இதோட மெஷர்மெண்ட்ஸு எப்படியெல்லாம் பார்க்கலாம். இந்த மிகப்பெரிய பேக் வந்து ஆறு ரோல் பேக். இது ஆறு ரோலுக்கு கொஞ்சம் கூடவே பிடிச்சிருக்கு. ஆறு ரோல் கம்ப்ளீட் ஆயிருக்கு கைப்பிடியோடு சேர்த்தி. நல்ல ராணி பிங்க்கும் ஒயிட்டும் கலந்த மாதிரி போட்டிருக்கோம். என்னோடய சிஸ்டர் தான் இந்த பேகு இந்த பேகுங்க biscuit knot மூணு பேக்குமே என்னோடய சிஸ்டர் தான் போட்டு கொடுத்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். கைப்பிடி இன்னொரு சிஸ்டர் போட்டு கொடுத்துருக்காங்க. கைப்பிடி அவ்வளோ ஸ்ட்ராங்காக போட்டு கொடுத்துருக்காங்க. இதோட திக்னஸ் பாருங்கள். கீழே நார்மல் பேஸ் போட்டு ஹைட் வந்து கிராஸில் போடுற மாடல் தான் இதுதான். இந்த மாடல் தான் உங்களுக்கு வந்து நல்ல ஸ்பேஸ் கிடைக்கும். நம்ம கீழேருந்தே பிஸ்கட் போடுறது வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் கம்மியாக இருக்கும். இது வந்து நல்ல பெரிய பேக், ஒரு ஸ்க்ரீன் ஃபுல்லுமே வரும். நல்ல பெரிய பேக்காக வந்திருக்கு. ஆறு கட்டு ஆயிருக்கு இதுக்கு மொத்தமாக. இந்த பேக்குங்களோட இந்த பெரிய Mega size பேக்கோட மெஷர்மெண்ட் நம்ம பார்க்கலாம். கீழே பேஸ் வந்து நாற்பது நாற்பது கட் ஒயர் வெட்டிக்கணும். நாற்பது நீளம், அகலம் இருபது. அப்போ எவ்வளோ பெரிய பேக் இருக்குன்னு பார்த்துக்கோங்களேன். ஒரு ஒன் ரோல் பேக் சைஸே வந்து இருபது. அந்த அகலமே வந்து ஒன் ரோல் பேக் சைஸ். நீங்கள் பாருங்கள் எப்படி வச்சு காட்டுறேன். அவ்வளோ பெரிய பேக் இது. அகலமே ஒன் ரோல் பேக் சைஸ்னால் அப்போ பேக்கோட மொத்த மெஷர்மெண்ட் பார்த்துக்கோங்க. இந்த ஆறு ரோல் பேக்குக்கு நம்ம மெஷர்மெண்ட் பார்க்கலாம். இப்போது பதிமூன்று அடி கட் ஒயர் வெட்டிக்கணும். இது இது நான் ரிப்பீட்டடாக நான் சொல்கிறது தான். நாங்கள் போடுற ஒயரில் நான் வந்து இது மெஷர்மெண்ட் சொல்கிறேன். இது கிளாஸ் ஒயரு. நாங்கள் கிளாஸ் ஒயரு டீலக்ஸ் ரெண்டுமே கலந்து தான் போடுறோம். இந்த பிங்க் வந்து கிளாஸ் ஒயரு, இந்த ஒயிட்டு டீலக்ஸ் ஒயரு. எங்களுக்கு பெரிய டிஃப்ரெண்ட் எல்லாம் வராது. எங்களுக்கு ரெண்டுமே ஒரே கம்பெனினால் அந்த நாட்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி ஈவனாக தான் வரும். இந்த டீலக்ஸ் போட்டால் பெருசாக வர்றது அதெல்லாம் கிடையாது, ஒரே மாதிரி தான் வரும். இது வந்து pink glass wire, white deluxe wire, அந்த மாதிரி தான் நம்ம போட்டிருக்கோம். இது இது கம்ப்ளீட் மெஷர்மெண்ட் நம்ம பார்க்கலாம். நம்ம மேக்கிங் வீடியோ போட முடியாததுனால தான் நான் மெஷர்மெண்ட் சொல்கிறேன்.
பதிமூன்று அடி கட் ஒயர் வெட்டிக்கணும். இந்த பிங்க்கில் வந்து பதிமூன்று அடி கட் ஒயரு நாற்பது ஒயர் வெட்டிக்கணும். நீளம் பாருங்கள், நாற்பது நாற்பது நாட் நம்ம போடணும். போட்டுட்டு அகலம் வந்து இருபது லைனு, கீழே பேஸோட அகலம் இருபது லைன் நம்ம போடணும். பாருங்கள், அகலம் வந்து இருபது. நாங்கள் பேஸ் லென்த்துனா இந்த நீளம்தான், இந்த நீளம்தான் பேஸ் லென்த்துன்னு நம்ம சொல்கிறது. இந்த இதுதான் அகலம், வித்து வந்து அகலம், அந்த மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். ஹைட் வந்து ஃபோர் இன்ட்டு ஃபோர் மாதிரி ஒயிட்டில் வந்து நம்ம இது கொடுத்துடணும். இந்த ட்ரையாங்கிள் போட்டுட்டு அதுக்கப்புறம் பிஸ்கட் போட்டுடணும். இந்த பிஸ்கட் வந்து இந்த கிராஸில் தான் நம்ம கவுண்ட் பண்ணணும். இந்த ட்ரையாங்கிள் இல்லாமல் மொத்தம் பதினஞ்சு பிஸ்கட் நம்ம போடணும். நீங்கள் பார்த்துக்கோங்க, நம்ம கீழே ஸ்டார்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது இல்லாமல் இந்த பிஸ்கட் பதினஞ்சு பிஸ்கட்டு, இந்த கிராஸில் வந்து பதினஞ்சு பிஸ்கட் நம்ம கவுண்ட் பண்ணிக்கணும். போட்டுட்டு மேலே வந்து ஒரு ட்ரையாங்கிள் போட்டுட்டு உள்ளார வந்து நம்ம ஸ்மூத் ஃபினிஷிங் அந்த மாதிரி சொருகணும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்மூத் ஃபினிஷிங் நம்ம சொருகணும். பாருங்கள், எவ்வளோ தூரம் சொருவிருக்கோம் பாருங்கள். ஒரு ஒயர் கூட வெளியே தெரியாத அளவுக்கு நல்லா இன்வைசிபிளாக நம்ம வந்து நம்ம சொருகணும். நீட்டாக சொருவிட்டோம்னா நம்ம பேக்கோட லட்சணமாக இருக்கும் பேகு. அப்படி நம்ம பார்த்தோம்னா அவ்வளோ நீட் ஃபினிஷிங் இருக்கணும். பேக் வந்து நம்ம எதுவுமே கிடையாது. பாருங்கள், பேகு இப்படி உக்காருன்னா இப்படி உக்காந்துக்கும். பேக் வந்து போடுறது கொஞ்சம் கவனமாக போடணுங்க. போட்டோம்னா ரொம்ப நீட்டாக இந்த ஃபினிஷிங்கு கப்பல் மாதிரி இருக்கக்கூடாது. பேக்கோட அமைப்பு கப்பல் மாதிரி இருக்கக்கூடாது. பேக் வந்து பாக்ஸ் மாதிரி நம்ம போட்டோம்னா எவ்வளோ பெரிய பேக்காக இருந்தாலும் உங்களுக்கு அவ்வளோ நீட் ஃபினிஷிங் கிடைக்கும். இது ரொம்ப பெரிய பேகு. இது ஆர்டருக்காக மட்டும்தான் நாங்கள் போட்டிருக்கோம். தேவைப்பட்டால் மட்டும்தான் இந்த சைஸ் எல்லாம் போடுவோம். இதெல்லாம் போடுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். இது வந்து ஹூக் மாடல் கைப்பிடி தான் நம்ம போட்டிருக்கோம். கஸ்டமர் கேட்ட மாடலில் தான் நம்ம போட்டிருக்கோம். நம்ம நார்மல் பே கைப்பிடியும் நம்ம நார்மல் கைப்பிடி வேணும்னாலும் நம்ம போட்டுக்கலாம். இது ஒவ்வொரு ஒயரும் அவ்வளோ ஒரு நீட் ஃபினிஷாக இருக்குது. கைப்பிடி அவ்வளோ திக்காக போட்டிருக்கோம். பாருங்கள், சைடு சைடு பாருங்கள். நீங்கள் பேக்கோட இந்த சைடு ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி பேகுங்க எல்லாம் போடுறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயங்க. இவ்வளோ பெரிய பேக்ஸ் எல்லாம் சாதாரணமாக நிறைய பேர் போட முடியாது. இவ்வளோ ஃபினிஷிங் வராது. நம்ம சிஸ்டர்ஸ் எல்லாம் அவ்வளோ நீட்டாக பேக்ஸும் கைப்பிடியும் ரொம்ப அழகாக போட்டு கொடுத்துருக்காங்க.
இது ஆறு ரோல் பேகு, இந்த ரெண்டு பேகும் அஞ்சு ரோல் பேகு. இது சேம் மெஷர்மெண்ட்டு தான். இந்த அஞ்சு ரோல் பேக்கு நம்ம மெஷர்மெண்ட் பார்க்கலாம். இது ரொம்ப அழகான ஒரு மரகத பச்சை, நல்ல ஒரு க்ரீன் கலரும் பெப்சி ப்ளூவும் கலந்த மாதிரி இந்த பேக் போட்டிருக்கோம், ரெடி பண்ணியிருக்கோம். கஸ்டமர் கேட்ட கலர்ஸு. இந்த ரெண்டு பேக்குமே அஞ்சு ரோல் பேக்ஸு. இந்த ரெண்டு பேக்குங்களுக்கும் மெஷர்மெண்ட், ஃபுல் மெஷர்மெண்ட் நம்ம பார்க்கலாம் இப்போது. இது வந்து நல்ல க்ரீன் கலரும் பெப்சி ப்ளூவும், இது எல்லோவும் ஸ்கை ப்ளூவும் கலந்த மாதிரி, ரெண்டுமே கஸ்டமைஸ்ட் கலர் தான். நம்ம வேணுங்கிற கலர்ஸு கஸ்டமர் கேட்ட வாட்டி தான் நம்ம போடவே ஆரம்பிப்போம். நம்மக்கிட்ட ரெடிமேடாக எந்த பேக்ஸுமே கிடையாது, எல்லாமே ஒன்லி ஆர்டர்ஸ்க்காக போடுறது தான். பன்னெண்டு அடி கட் ஒயர் இதுக்கு. இது ரெண்டுமே கிளாஸ் ஒயர். இந்த க்ரீனும் இந்த பெப்சி ப்ளூவுமே ரெண்டுமே கிளாஸ் ஒயர் தான். பன்னெண்டு அடி கட் ஒயரு, நீளம் வந்து நாற்பது நாற்பது கட் ஒயர் பன்னெண்டு அடியில் வெட்டிக்கணும். அகலம் வித்து வந்து பதினாறு லைன் பதினாறு லைன் போடணும். அதே மாதிரி ப்ளூவில் வந்து கிராஸ் பண்ணணும். ஃபோர் இன்ட்டு ஃபோர் போட்டு ட்ரையாங்கிள் போட்டுட்டு இந்த பிஸ்கட் போட்டுக்கணும். பதினாலு பிஸ்கட் போட்டு மேலே வந்து இந்த ஒரு பாக்ஸ் not போட்டுட்டு ஸ்மூத் ஃபினிஷிங்கை நம்ம சொருகிடணும். பாருங்கள் எவ்வளோ நீளம் சொருவிருக்கு பாருங்கள், பாதி பேக்கே நம்ம சொருவிருக்கோம். அந்த மாதிரி கொடுத்திங்கன்னா தான் இவ்வளோ இவ்வளோ பெரிய பேகுக்கு கேரி பண்ணக்குள்ளே உங்களுக்கு ஈஸியாக நல்லா டைட்டாக கிடைக்கும். பேக் பாருங்கள், அப்படி ஒரு பெரிய ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும் இந்த பேகு. மேலே எல்லாமே ஸ்மூத் ஃபினிஷிங் கொடுத்துருக்கோம். உள்ளார நல்ல பெரிய பேகு. இதுக்கும் அதே மாதிரி கைப்பிடி, ஹுக் மாடல் கைப்பிடி தான். பாருங்கள், இந்த கைப்பிடி மட்டுமே ஃபோர் இன்ச்சஸ் வரும். இந்த கைப்பிடி ரொம்ப நீட்டாக போட்டிருக்கோம். பேக்கோட வித்து பாருங்கள், இது சேம் மெஷர்மெண்ட்டு தான். இந்த எல்லோவும் ப்ளூவும் சேம் மெஷர்மெண்ட்டு. ரெண்டு பேகும் ஒரே அளவுகள் தான். வந்து நல்ல எல்லோ கலர், எல்லோவும் ஸ்கை ப்ளூவும் கலந்த மாதிரி. இது ரொம்ப அழகான கலரு. நம்ம நிறைய இந்த கலரு பேக்ஸ் போட்டிருக்கோம். சிவன் கண் மாடலு, biscuit நாட்டு. பார்க்குறவங்க ரிப்பீட்டட் இந்த கலர் கேட்குறாங்க. இது சேம் அதே மாதிரி கைப்பிடி, நல்ல திக்கு கைப்பிடி.
பன்னெண்டு அடி கட் ஒயரில் நாற்பது ஒயர் நீளம், நாற்பது கட் ஒயர் வெட்டிக்கணும். பதினாறு லைன் போட்டுக்கணும். ஹைட்டு ஃபோர் இன்ட்டு ஃபோர் போட்டு பதினாலு பிஸ்கட் கிராஸில் வர்ற மாதிரி நம்ம போடணும். இதுதான் இந்த பேக்குங்களோட மெஷர்மெண்ட்டு. ரெண்டு பேக்கும் சேம் சைஸு, எல்லாமே ஒரே மாதிரி. இந்த பிங்க் பேக் பாருங்கள். நான் இந்த மாதிரி ஏன் பேஸ் தனியாக காட்டுறேன் அப்படின்னா உங்கள் பேஸ் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியறதுக்காக தான். இது நாற்பது நீளம், அகலம் இருபது. இது நாற்பது நீளம், அகலம் பதினாறு. புரியுதுங்களா உங்களுக்கு? இது சைடில் வந்து ஃபோர் இன்ட்டு ஃபோர் வந்து அஞ்சு வரும், இது நாலு வரும். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. இதுக்கு பதிமூன்று அடி கட் ஒயரு, இதுக்கு பன்னெண்டு அடி கட் ஒயரு. இந்த பேக்குங்க மாதிரி எல்லாம் வேணும்னா எனக்கு கால் மட்டும் பண்ணுங்கள். ஜஸ்ட் என்கொயரிக்காக ஃபோன் பண்ணவே பண்ணாதீங்க. ஒரு ரெக்வஸ்ட்டாக நான் கேட்டுக்கிறேன். பேக்குங்க பாருங்கள், எவ்வளோ நீட் ஃபினிஷிங்கு. பேகு போடுறவங்களும் சொல்கிறேன், போடக்குள்ளே கொஞ்சம் கவனமாக போட்டிங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப அழகான பேக் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த பியூட்டிஃபுல்லான biscuit knot bags மாதிரி Mega size பேக்ஸு இது எல்லாமே ஆர்டருக்காக மட்டும்தான் போட முடியும். இவ்வளோ பெரிய பேக்ஸ் எல்லாம் உடனே போட்டு உடனேனா தர முடியாது. அதனால் உங்களுக்கு பேக்ஸ் எல்லாம் வேணும்னா ஆர்டர் கொடுத்து கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீ இந்த பேக்ஸ் மாதிரி உங்களுக்கும் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.